நீங்கள் நம்பிக்கையாளராக இருந்தால் உங்களுடைய நம்பிக்கை எதை கட்டளையிடுகிறதோ அது மிகவும் கெட்டது அப்படின்னு இருக்கு.
ம்
இப்ப ரெண்டு சொல்ல 62லேருந்து சொல்றது கூடி நம்ம எந்த நம்பிக்கையில இருந்தாலும் அது வந்து நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்யக்கூடியதா இருந்ததுன்னா அதனுடைய நற்பலன் வந்து இறைவனிடத்துல இருக்கு.
ம் ஆமாம்
அந்த நம்பிக்கை நம்ம மாறு செய்ய தோன்றுச்சுன்னா அப்போ அதை நம்ம பகுத்து பார்க்க வேண்டியதா இருக்குல்ல நம்மளோட நம்பிக்கை.
ஆமாம். உங்களுடைய நம்பிக்கை எதை கட்டளையிடுகிறதோ அது மிகவும் கெட்டது. இப்போ நீங்கள் கெட்டது மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களே, அப்போது இறைவன் இது இங்கே எச்சரிக்கையாக அறிவிக்கின்றான். நன்மையின் மீது நம்பிக்கை கொள்ளும் போது அதனுடைய நற்பலன் உங்களுடைய இறைவனும் உண்டு. ஆனால் இப்பொழுது நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்களே, அது கெட்டது என்று இறைவன் அறிவிக்கின்றான். கெட்டதை விட்டும் விலகுங்கள், அதற்குரிய பலனும் வந்துவிடும் என்று கூறுகின்றான்.
இதயங்களில் காளைக்கன்று புகட்டப்பட்டதுங்கிறது அப்போ நம்ம தவறான விஷயங்கள் மேல ஈர்க்கப்பட்டிருக்கிறது இந்த கருத்து.
ஆமாம் ஆமாம். உருவத்தின் மீது நீங்கள் திரும்பி விட்டீர்கள். மனதை விட்டுவிட்டு உடலின் பக்கம், உடலுக்கு உருவத்திற்கு ஏதோ ஒன்று அடையாளம். ஒவ்வொரு மொழிகளிலும் ஒவ்வொரு உதாரணம். ஒரு மனிதனை கூட காலை மாதிரி இருக்கிறான்னு சொல்கிறான் இல்லையா? உதாரணம், உருவங்கள் நமக்கு ஒன்றை விளக்குவதற்காக ஒரு உதாரணம் எடுக்கின்றோம். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு உதாரணம், ஒவ்வொரு விதமான உதாரணம், ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான உதாரணம் உருவங்களை கொண்டு. நீங்கள் மறைவானவற்றை விட்டுவிட்டு உருவத்தை பிடித்துக் கொண்டீர்கள் என்று இறைவன் அறிவிக்கின்றான். உங்களுடைய மனதில் காலை கன்று ஒரு உருவம் புகட்டப்பட்டு விட்டது. மனதை மறந்து விட்டீர்கள், மனதை விட்டு விட்டீர்கள், உருவத்தை பிடித்துக் கொண்டீர்கள். அந்த மனதில் நன்மை, அதற்குரிய பலன் உண்டு. நீங்கள் செய்யும் காரியங்களில் இல்லை, அதில் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் கிடையாது. நிறைய பேர் உதவி செய்கிறேங்கிற மாதிரி இன்னும் அதை ஃபோட்டோ பிடிச்சி வேறு, அதை ரெக்கார்டு வேற ஆக்கி நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு நன்மை வந்து சேரும் என்று. நன்மையை இறைவன் அறிகின்றான். உங்களை படைத்தவன் மட்டுமே அறிவான் நாம் என்ன காரியம் செய்கின்றோம் என்று. உள்ளத்தில் இறைவனுக்கு நீங்கள் பயப்படுங்கள், மனிதர்களுக்கு அல்ல. உள்ளத்தில் உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் பயப்படுவதுதான் உள்ளட்சம், பயபக்தி. பயத்துடன் நற்காரியங்கள், கெட்டது செய்துவிட வேண்டாமே, இது நற்காரியம். இப்பொழுது நீங்கள் அந்த எண்ணத்தோடு செய்யும் ஒவ்வொரு காரியமும் பயபக்தியுடன் நீங்கள் செய்கின்றீர்கள். கெட்டதாக ஆகிவிடக்கூடாதே என்ற எண்ணத்தோடு செய்கிறீர்கள். இப்பொழுதுதான் நாம் மனிதனாக இருக்கின்றோம். எப்பொழுது கெட்டது என்று தெரிந்த பின்னரும் அதை செய்கின்றோமோ நாம் மனிதனாகவே இல்லை. ஆனால் பார்க்கும் பொழுது நாம் மனிதனாக மற்றவர்களுக்கு கண்களுக்கு தெரியும். ஆனால் எப்பொழுது மனதில் நல்லது இல்லையோ நாம் மனிதன் அல்ல. இறைவன் அறிகின்றான். உங்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை இறைவன் அறிகின்றான். உங்களை படைத்தவன் அறிகின்றான். அவனுக்கு ஒரு பெயர் வைத்துக்கொண்டு சண்டையிடாதீர்கள்.
படைத்தவன். உங்களுடைய எல்லா தேவைகளிலும் அவன் இருக்கின்றான். இறைவன் அறிவித்த தெளிவுகளில், வேதத்தின் செய்திகளில் எந்த ஒரு செய்தியும் மற்றதற்கு ஒருபோதும் முரணாக இருப்பதில்லை. இறைவன் தெளிவுபடுத்தும் பொழுது, இறைவன் மனிதர்களுக்கு தெளிவுபடுத்தும் போது எந்த ஒன்றும் முரணாக இருக்காது. மனிதர்கள் சொல்லும் பொழுது, விளக்கம் தெரிந்ததாக அவர்கள் கூறும் பொழுது உருவங்களை கொண்டு அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். அதன் காரணமாக அங்கே குழப்பம். இறைவன் நமக்கு தெளிவு தரும் பொழுது அதில் எந்த குழப்பமும் இல்லை. எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய செய்தி. மனதிற்கு மனம் எல்லா காலத்திற்கும் உரியது. உடல் ஒரு காலத்திற்கு மட்டும்தான் உரியது. மனம் எல்லா காலத்திற்கும் உரியது. மனம் வாழ்கின்றது. மனதிற்கு மரணம் இல்லை, உடலுக்குத்தான் மரணம். உடல் ஒரு காலத்திற்குரியது, நேரத்திற்குரியது. காலமும் நேரமும் உடலை கட்டுப்படுத்தும், மனதை அல்ல. மனதிற்கு எந்த காலமும் எந்த மரணமும் இல்லை. அழியாததை இறைவன் படைத்திருக்கின்றான். எதன் மீது நாம் நம்பிக்கை கொள்கின்றோம்? எந்த விளக்கம், வேதத்தின் எந்த விளக்கத்தை எடுத்துக்கொள்ள இருக்கிறீர்கள்? உங்கள் உடலை பற்றியதா, உங்கள் மனதை பற்றியதா? அழியக்கூடிய அந்த உடலை பற்றியதா? காலத்திற்குள் அடங்கக்கூடிய அந்த உடலை பற்றியதா? எந்த காலத்திற்கும் எதற்கும் அடங்காத உங்களுடைய மனதை பற்றியதா? அடங்காது என்றால் வரம்பு மீறியது என்று அல்ல, இறைவனுடைய படைப்பு அவ்விதம். அந்த மனதிற்கு நன்மைக்கும் உரிய கூலியும் அந்த மனதிற்கு தீமைக்குரிய கூலியும் உண்டு என்பதன் மீது நாம் கவனம் செலுத்தும் போது நமக்கு ஒரு உள்ளச்சம் ஏற்படுகிறது. என்றென்றும் நிலையான வேதனையில் நான் ஆகிவிடக்கூடாதே என்ற உள்ளச்சம் மனிதர்களுக்கு உருவாகும். அவர்கள் பிறருக்கு காட்டுவதில்லை, தங்களுடைய நம்பிக்கையை பிறருக்கு காட்டுவதில்லை. உடலில்தான் நீங்கள் காட்டுகிறீர்கள், மனதை நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் அல்ல. யார் உணர்வில் வாழ்கின்றார்களோ அவர்கள் அந்த மனதை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம் மனதை பார்க்கக்கூடியவர்களாக, அதற்கு இறைவனிடம் உதவி தேட வேண்டியவர்களாக. எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டவை யாரும் உடலை பற்றியது, என் இறைவன் எனக்கு கற்றுக் கொடுப்பதோ மனதை பற்றியது. மனிதரின் கூற்றுகளை விட்டும் விலகுங்கள். உங்களுடைய இறைவன் உங்களுடைய உள்ளத்தில் உங்களுக்கு அறிவிக்கின்றான், தெளிவுபடுத்துகின்றான், உங்கள் நன்மைக்கானவற்றை அறிவிக்கின்றான். செவியேற்க வேண்டும் நாம். கேட்கின்றான், செவியேற்பவர்கள் இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றான். இறைவனுக்கு நாம் பணிகின்றோமா? இந்த விளக்கத்தோட எந்த அளவுக்கு விளங்கியிருக்கோ அந்த விளக்கத்தோட நீங்கள் வேதத்தின் எந்த வரிகளை நீங்கள் படித்தாலும் உங்களுக்கான தெளிவுக்காக நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் முரண் இருப்பதில்லை. இன்னும் தெளிவு, இன்னும் தெளிவு நமக்கு இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கின்றான்.